எப்படி வந்துருங்க, எப்படி வந்துருங்க.
கொஞ்சம் சைடில் போங்க, அப்படியே போங்க.
அண்ணா அப்படியே இருங்க. அண்ணா அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
அண்ணா அண்ணா இங்கே பாருங்கண்ணா. தம்பி மொபைல் மொபைல் எடு, மொபைல் எடு. அண்ணா இங்கே பாருங்கண்ணா. அண்ணா மொபைல், அண்ணா மொபைல் அண்ணா. ஓகேங்கண்ணா.
அண்ணா அப்படியே இருங்க.
ஓகே சொல்ல ஒரு நிமிஷம். நீ சரி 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 சரி.
பெஸ்ட்டு. அண்ணா குவாலிட்டி இல்லை. அண்ணா எல்லாரும் கையில் எடுத்துக்கோங்க, எல்லாம் ரோட்டுக்கு போகிறோம்.
போடுங்க.
ஒற்றுமைப்பட்டு ஒரு பற்றுதலோடு இருந்தார்கள் என்பதை காட்டும். மின்சாரம் இலவசமாக வந்திருந்தாலும் கூட இன்னும் விவசாயிகள் விளைவிக்கின்ற விளைபொருட்களுக்குரிய விலை கிடைக்காமல் இருப்பது வருத்தத்துக்குரியது. அத்தனை போராட்டங்களுக்கு பிறகு விவசாயிகள் வாழ்ந்து விட்டார்களா என்று கேட்டால் இல்லை என்கிற பதில்தான். விவசாயிகளிடத்திலே மட்டுமல்ல, விவசாயம் சாராத பொதுமக்களிடத்திலும் வருகின்ற ஒரு பதிலாக இருக்கும். விவசாயிகளை முன்னேற்றினால் மட்டும்தான் நாடு முன்னேறியதாக அர்த்தம். தொழிலில் இருப்பவர்கள், அரசு வேலைகளிலே இருப்பவர்கள், இப்படி பல்வேறு துறைகளிலே இருப்பவர்களோடு விவசாயத்துறையை சார்ந்த விவசாயிகளுடைய பிள்ளைகளும் போட்டியிடக்கூடிய அளவுக்கு அந்த வசதிகள் வர வேண்டும். அதை நோக்கித்தான் நாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். விவசாயிகள் தான் இந்த நாட்டின் முதுகெலும்பென்று பலரும் சொன்னாலும் கூட இன்னும் அது நடக்கவில்லை என்பதுதான் உண்மை. ஆனால் விவசாயிகளுடைய விளைபொருட்களுக்குரிய விலை கொடுத்து விட்டால் விவசாயிகள் யாரிடத்திலும் யாசிக்க வேண்டிய அவசியம் இருக்காது. அப்படி விவசாயிகளுடைய அத்தனை விளைபொருட்களுக்கும் ஒரு குறைந்தபட்ச விலையை அரசு நிர்ணயித்து விலை குறையும் போது அவற்றை அரசே கொள்முதல் செய்து விவசாயிகளை வாழ வைக்க வேண்டும் என்பதைத்தான் இந்த நாளிலே ஐயா நாராயணசாமி நாயுடு அவர்களை நினைவு கூறும் பொழுது நாங்கள் அரசுகளுக்கு வைக்கின்ற கோரிக்கையாக வைத்துக் கொள்கிறோம்.
இந்த அத்திக்கடவு திட்டம் வந்து நிலுவையாகவே இருக்குங்க 2 வருஷமா.
அவிநாசி அத்திக்கடவு திட்டத்தை பற்றி அரசாங்கத்திலே
கொஞ்சம். ஃபர்ஸ்ட் ஒரு.
அவிநாசி அத்திக்கடவு திட்டத்தை பற்றி அரசாங்கத்திலே அதிகாரியிடத்திலே நாங்கள் பேசியிருக்கின்றோம். வெகு விரைவிலே அதனுடைய தொடக்க விழா இருக்கும் என்று சொல்லியிருக்கிறார்கள். மெயின் லைன் தயாராகிவிட்டது. அதிலிருந்து சில குளங்களுக்கு செல்கின்ற அந்த பைப்புகளும் போடப்பட்டு விட்டன. கொஞ்சம் காவிரியிலே தண்ணீர் குறைந்த காரணத்தினால் அங்கு தண்ணீர் எடுக்கிற காளிங்கராயன் அணைக்கட்டுக்கு பகுதியிலே பக்கத்திலே தண்ணீர் குறைந்த காரணத்தினால் தண்ணீர் எடுத்தால் எல்லா குளங்களுக்கும் செல்லுமா என்ற சந்தேகத்திலே கொஞ்சம் தாமதிக்கிறார்கள். வெகு விரைவில் அது திறக்கப்படும். திட்டம் முடிந்துவிட்டது. தண்ணீருக்காகத்தான் காத்திருக்கிறது. எடுத்த உடனேயே எல்லா குளத்துக்கும் தண்ணீர் போக வேண்டும் என்று அரசாங்கம் நினைக்கிறது. ஒரு சில குளங்களுக்கு தண்ணீரை விட்டு பெயரளவுக்கு அந்த திட்டத்தை துவக்கக்கூடாது என்று அரசிலே நினைக்கிறார்கள். அதன் காரணமாக தாமதமாகிறது. அதனால் இது தாமதப்படுத்துகின்ற விஷயம் அல்ல. தண்ணீர் குறைந்த காரணத்தினால் இது தாமதமாகிறது. வெகு விரைவாக இந்த திட்டம் துவக்கி வைக்கப்படும். குளங்களுக்காக அடுத்த திட்டத்தையும் தயாரித்து விட்டார்கள். இதை துவக்கிய கையோடு விடுபட்ட குளங்களுக்கு தண்ணீரை கொண்டு போய் சேர்க்கின்ற அந்த பணியும் தொடங்க இருக்கிறது.
கரும்பு விவசாயிகளுக்கு நிலுவை வந்து அந்த குறைந்தபட்ச ஆதரவு விலை நிலுவை ரொம்ப நாளாக இருக்குங்க பலர்.
கரும்பு விவசாயிகளை பொறுத்தவரை தொடர் போராட்டங்களே வாழ்க்கையாக மாறிப்போனது. குறைவான விலைதான், கட்டுப்படியாகாத விலைதான். இருந்தாலும் பல இடங்களிலே அதை கூட தராமல் நிலுவைத் தொகையாக வைத்திருக்கிறார்கள். அரசு அறிவித்த அந்த ஊக்கத்தொகையை பல சர்க்கரை ஆலைகள் வழங்காமல் இருக்கிறார்கள். அந்த நிலுவைத் தொகையை தாமதமில்லாமல் உடனடியாக பெற்றுத் தருவதற்கு அரசு முழு முயற்சி எடுக்க வேண்டும் என்பதை இந்த இடத்திலே கோரிக்கையாக வைத்துக் கொள்கிறோம்.
மேலும் இது போன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.